Hi friends, welcome to mom's kitchen cooked with love. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வாங்க நம்ம சூப்பரான ஒரு vlog-குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் Krishna Jayanthi எப்படி செலிப்ரேட் பண்ண அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
எந்த ஒரு பாத்திரம் வாங்கினாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது வந்து என்னோடய ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப வருஷமாக அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது கெரோட்டே பிராண்டோடது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின ப்ராடக்டில் இந்த ஒரு ஃபைவ் ஃபைவ் செட்டு இது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாயசம் பண்ணலாம். இன்றைக்கி வந்து Krishna Jayanthi வேறு, அதனால் இது ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏலக்காய் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இது கூடவே இது நல்லா வந்து பாயில் ஆகட்டும். இது கூட நம்ம அவலும் சேர்த்தி தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதார்த்தத்தில் அவல் தான். அவலில் நம்ம நிறைய ரெசிபி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் திக்கான அவல் தான். ஏன்னா பாயசம் பண்ணுறப்ப ரொம்ப பொடிஞ்சு போகக்கூடாது பாருங்கள். அதனால் வந்து இது நம்ம லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துனா போதும் பாருங்கள். இதை வந்து நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இப்படி பவுட்ரு மாதிரி ஆகணும் கொஞ்சம். இதா அந்த மாதிரி ஆகிறப்ப நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த சூட்டுலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு சீக்கிரமாக அடி பிடிக்கும், அதனால் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா இது கிரானைட்டு இதில் பண்ணுறது தான் இந்த பவுலெல்லாம். இது பார்த்திங்கன்னா அடி பிடிக்காது. ஸோ கழுவுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் போட்டிங்கனாலே போதும். அந்தளவுக்கு அதில் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இது வந்து நமக்கு க்ளீன் பண்ணிடலாம். இது ஹேண்டில் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம மாவு கோலம் போடுறதுக்கு தான் இது பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணரோட பாதம் வரைகிறதுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு தான். அதுக்கப்புறமா கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்மளோடது எல்லாம் ஒயிட் டைல்ஸு. ஸோ ஒயிட் டைல்ஸில் போடுறப்ப பார்த்திங்கன்னா ஒயிட்டாக மாவு கோலம் போடுறப்ப தெரியாது. அதனால் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தி நம்ம அழகாக வந்துட்டு கிருஷ்ணரோட பாதம் வரையலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம Pooja ரூமில் தான் போட போகிறோம். பாருங்கள், நம்ம கையோட அச்சு இப்படி எடுத்துட்டு இங்கே வச்சிங்கனாலே வந்து அழகாக Pooja பாதம் நல்லா அழகாக வந்து வந்துடும்.
பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்குது. இந்த டைமில் நம்ம அவலையும் போட்டுடலாம். கலருக்கு வேண்டியும் அந்த ஸ்மெல்லுக்கு வேண்டியும் நான் வந்து ஒரு ஒன் பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்மெல் பிடிச்சது அப்படின்னா. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிக்கும், அதனால் வந்து போட்டிருக்கேன். இது கூட ஒரு ஹாஃப் லிட்டர் பால் மட்டும் நீங்கள் சேர்த்திட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா பவுடர் சர்க்கரை இருக்குது பாருங்கள், சுகர், ப்ரௌன் சுகர், அதை நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா நம்ம பாயசம் ரெடி ஆகிடும். நம்ம வீட்டில் ஜாகரி பவுட்ரு இல்லாதங்காட்டி பார்த்திங்கன்னா கொண்ட வெல்லம் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் ஹாஃப் லிட்டர் பாலும் ஊற்றிடலாம், டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த திராட்சை முந்திரி மட்டும் நம்ம வறுத்து போட்டுக்கலாம்.
இன்னும் நம்ம கோட்டியார்டு வந்து ரெடி ஆகலை, இன்னும் பெயிண்டிங் பாக்கி இருக்குது. அதனால தான் நம்ம அப்பார்ட்மெண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த ஃபுல் செடியும் இங்கே தான் வச்சுருக்கேன். அங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா துளசி எடுத்துகிட்டு வந்தது. ஏன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பூ செடி அப்படின்னா அது வந்து துளசி தான். அவருக்கு அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கோட்டியார்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது நான் நல்லா செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்பவும் சிம்பிளாக எளிமையான முறையில் நம்ம Krishna Jayanthi செலிப்ரேட் பண்ணுறோம். கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதார்த்தம் அப்படின்னா அவல் தான். அவலில் நம்ம வந்து நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம். அவல் லட்டு அந்த மாதிரியெல்லாம் கூட. அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா கூட நம்ம வீட்டில் பால் இருக்கும். கண்டிப்பாக பால், தயிர், மோர் அப்படின்னு சொல்லிட்டு நெய், வெண்ணெய் இந்த அஞ்சுமே நீங்கள் வச்சீங்கன்னா கூட அவ்வளோ இஷ்டம். அதில் முக்கியமாக வெண்ணெய் வச்சிங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அந்த மாதிரி தான் அஞ்சும் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவலும் நம்ம பாசிப்பருப்பும் போட்டு சூப்பராக ஒரு பாயசம் பண்ணியாச்சு நெய்வேத்தியமாக. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நான் எளிமையாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நான் புது வீடு வேறு, ஏகப்பட்ட வேலை இருந்தது. அதோட சரி கிருஷ்ணரை நம்ம வந்து விடக்கூடாது. நம்மளோட எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கடவுள் அப்படின்னு சொல்ல போனால் ஸ்வீட்டஸ்ட்டு கடவுள் அப்படின்னா நம்ம கிருஷ்ணர் தான். அது குட்டி பாப்பா மாதிரி இருக்கிறவர், அவருக்கு நம்ம செய்யாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த வாட்டி பண்ணியாச்சு. இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Keep supporting me. Thanks for வாட்சிங்.
கண்டிப்பாக இந்த.